குளச்சலில் கார் மீது பைக் மோதி பெயிண்டர் பலி. கன்னியாகுமரி அருகே அகஸ்தீஸ்வரம் மகாதானபுரத்தை சேர்ந்தவர் கமலக்கண்ணன். இவரது மகன் விஷ்ணு, வயது இருபத்தி இரண்டு, பெயிண்டராக வேலை பார்த்து வந்தார். கடந்த மூணு வருடமாக இவரது குடும்பத்தினர் திங்கள் நகரை அடுத்த மேலமாங்குழியில் வாடகை வீட்டில் வசித்து வருகின்றனர். நேற்று மாலை விஷ்ணு குளச்சல் பகுதியில் வேலை முடிந்து நண்பர் சகாய வின்சென்ட் சேம் என்பவரை பைக்கின் பின்னால் அமர்த்திக் கொண்டு திங்கள் நகர் நோக்கி சென்றார். பைக் கல்லுக்கூட்டம் சிஎஸ்ஐ சர்ச் அருகில் செல்லும்போது எதிரே குளச்சல் நோக்கி வந்த கார் இது எதிர்பாராமல் திடீரென மோதியது. இதில் பைக்கில் சென்ற விஷ்ணு, சகாய வின்சென்ட் சேம் ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். காரின் முன்பக்கமும் சேதமடைந்தது. அப்பகுதியினர் படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் சிறிது நேரத்தில் விஷ்ணு பரிதாபமாக இறந்து போனார். இந்த சம்பவம் குறித்து சகாய வின்சென்ட் சேம் குளச்சல் போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.